மேடம் இந்தாங்க, நாங்கள் ரமாதேவி கம்பெனியோட போட்ட ஆர்டர் அக்ரிமெண்ட்.
ஆ,
என்னக்கா சிரிக்கிற?
பின்ன நான் விரிச்ச வலையில வேணு வசமா சிக்கிக்கிட்டானே, சிரிக்காம என்ன பண்ண சொல்ற? சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிற கதையா இருபது லட்சம் அட்வான்ஸ் கொடுத்து அவன இந்த ஆர்டர்ல மொத்தமா லாக் பண்ணியாச்சுல்ல. மூணு கோடி ரூபாய் ஆர்டர் கிடைக்க போற குஷியில வேணு பொருள் எல்லாம் ரெடி பண்ண போறான். ஆனா அது அவனுக்கு தெரியாது. கடைசியில அவனுக்கு போட போறது பெரிய நாமம்தான்.
ஆமா மேடம், ஆர்டர் டாக்குமெண்ட்ல சைன் பண்ணும்போது அவர் முகத்தை பார்க்கணுமே, தௌசண்ட் வாட்ஸ் பல்பு மாதிரி பளிச்சுன்னு இருந்தது.
அது இருக்கட்டும், உங்க மேல வேணுக்கு எதுவும் சந்தேகம் வந்துடலையே?
ச்சே ச்சே, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை.
மஞ்சு கேக்குறதுல ஒரு அர்த்தம் இருக்கு. வேணு ஒன்னும் நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்ல. கிருஷ்ணா ஒரு முட்டாள், அவனை ஈஸியா ஏமாத்திரலாம். ஆனா வேணு விஷயத்துல அப்படி அசால்ட்டா இருக்க கூடாது. அதனால அவன் சைட்ல ப்ராடக்ட் ரெடி ஆகுற வரைக்கும் உங்க மேல சின்ன டவுட் கூட வந்துடக்கூடாது. புரியுதா?
ஓகே மேடம், நீங்கள் சொன்ன மாதிரி இந்த வேலையை எந்த சிக்கலும் இல்லாமல் முடிச்சு கொடுத்துட்றோம். எங்கள் கமிஷன் மட்டும் கொஞ்சம் கரெக்டாக கொடுத்துட்டீங்கன்னா போதும் மேம்.
அட என்னங்க நீங்க, எங்க மேடம் கொடுக்கிற வாக்கு கல்வெட்டுன்னு செதுக்குன வார்த்தை மாதிரி.
ம்
அவங்க சொன்ன வேலையை செஞ்சிட்டாலே உங்களுக்கு சேர வேண்டிய பணம் சரியா வந்து சேரும்.
okay sir,
Ah okay
ம்,
ah okay, thank you.
thank you thank you ma'am.
வாங்க.
அன்னைக்கு கூட ஜேபி குரூப்பை மீட் பண்ணணும்னு சொன்னப்ப ஏன் எதுக்குன்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஆனா இப்பதான் மேடம் உங்க மாஸ்டர் மைண்டே எனக்கு புரியுது.
ஆனாலும் எனக்கு ஒரு டவுட்டுக்கா, நாம எதிர்பார்த்த மாதிரி வேணு மூணு கோடி ரூபாய்க்கு ப்ராடக்ட் ரெடி பண்ணாதான் நம்மளால நஷ்டத்தை ஏற்படுத்த முடியும். ஆனா இவ்ளோ பெரிய ஆர்டர் அவங்க எடுக்க பெருசா பணம் தேவைப்படுமே. அந்த பணத்துக்கு அவங்க எங்க போவாங்க?
ஆமால, இத பத்தி நான் யோசிக்கவே இல்லையே. ஒருவேளை பொதுவான இன்வெஸ்ட்மெண்ட் இல்லைன்னு வேணும் இந்த ஆர்டர் வேணான்னு சொல்லிட்டா?
அதுக்கு வாய்ப்பே இல்ல. எனக்கு வேணுவ பத்தி நல்லாவே தெரியும். ரமா கோமால இருக்கிற இந்த நிலைமையில கம்பெனிய பழைய நிலைமைக்கு கொண்டு வரணும்னு வேணு துடிச்சிட்டு இருக்கான். அதுக்கும் மேல என்கிட்ட விட்ட சவால்லையும் அவன் ஜெயிச்சு காட்டணும். அப்படி அவன் ஜெயிக்கணும்னா அதுக்கு இந்த ஆர்டரை அவன் முடிச்சு கொடுத்தே ஆகணும். அவனுக்கு இதுல இருந்து வர வழியே இல்ல. அது மட்டும் இல்ல, அவன் பிசினஸ் படிச்சவன்.
அதனால முடியாத ஒரு விஷயத்த முடியும்னு சொல்ற அளவுக்கு அவன் முட்டாள் இல்ல.
அப்படின்னா வேணு இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை ரெடி பண்ணிடுவான்னு சொல்றீங்களாக்கா?
கண்டிப்பா பண்ணுவான். ஏன்னா அந்த நம்பிக்கையில தான் அவன் அக்ரிமெண்ட்ல கையெழுத்தே போட்டிருப்பான்.
சரி மேடம், இப்போ நாம அடுத்து என்ன பண்ண போறோம்?
வேடிக்கை பார்க்க போறோம்.
ம்.
அடுத்து வேணு என்ன பண்ண போறாங்கிறத நாம பார்த்துதான் நம்மளோட மூவே இருக்க போகுது. வெயிட் பண்ணுவோம்.